ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மகா கந்த சஷ்டி விரதத்தோட நாற்பத்தி எட்டாவது நாள். ஃபைனலி நம்ம நல்லபடியாக விரதத்தை வந்து முடிச்சிட்டோங்க. ஸோ எப்பவும் போல் காலையில் எழுந்திரிச்சு முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு சட்கொண்டு கோலம் போட்டுட்டு வெத்தலை தீபமும் வந்து ஏற்றியாச்சு. ஸோ இன்றைக்கி Soorasamharam இல்லையா, அதனால் முருகருக்கு பிடிச்ச திருப்பாகம் வந்து வீட்டில் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ பிரசாதமாக வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. நம்ம என்ன தான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தாலும் என்னோடய விரதம் முடிகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் திருக்கல்யாணத்தன்னைக்கு. நான் கலசம் வச்சு பூஜை பண்ணுறேன் அப்படின்றதுனால திருக்கல்யாணத்தன்னைக்கு தான் எப்போவுமே கலசம் கலைப்பாங்க. ஸோ டியூஸ்டே வர்றதுனால கலசம் கலைக்க முடியாது, வெனஸ்டே தான் கலைக்க முடியும். அதனால் என்னோடய விரதம் ஐம்பது நாள் ஆயிடுது. ஈவினிங் சூரசம்ஹாரம் பார்க்கறதுக்காக திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு வந்து போயிருந்தோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ பக்கத்துலேருந்து நான் சூரசம்ஹாரம்லாம் பார்த்ததே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரங்க ஒரு பத்து சூரர்களை முருகர் வந்து வதம் பண்ணார். அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. கடைசியாக முருகரை சாந்தம் பண்ணி அபிஷேக பூஜையெல்லாம் வந்து பண்ணாங்க. ஒரு ரொம்ப நல்ல தரிசனம், சூப்பரான அலங்காரமும் பண்ணியிருந்தாங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதே ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஸோ வந்து ஆறு விதமான வெரைட்டி ரைஸ் பண்ணி முருகருக்கு சூரசம்ஹாரம் படையலும் போட்டு நல்லபடியாக நாற்பத்தி எட்டு நாள் பூஜையும் வந்து முடிச்சாச்சு.